Hi friends, welcome to Arun's terrace garden. எல்லாரும் ஆடிப்பட்டத்துக்கு மாடித்தோட்டத்தை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சென்னையில் கீழ்கட்டளையில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட வீடு. அவங்க ஆடிப்பட்டத்துக்கு அவங்களுடைய மாடித்தோட்டத்தை தயார் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நம்ம தயார் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கரும்பு சக்கையை மண்கலவையில் பயன்படுத்தியிருக்கோங்க. இந்த வீடியோவில் கரும்பு சக்கையை எப்படி நம்ம மாடித்தோட்டத்தில் பயன்படுத்தணும், அதோட பயன் என்ன, அந்த எந்தெந்த வழியெல்லாம் நம்ம பயன்படுத்தலான்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சூப்பராக மாடித்தோட்டமும் அமைச்சு கொடுத்துட்டோம். அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த கரும்பு சக்கையை நம்ம ஏன் பயன்படுத்தணும், அதோட நன்மை என்னன்னு பார்த்துருவோங்க. ஒரு உயிர்ச்சத்து நிறைந்த ஒரு இயற்கை உரம் அப்படின்னா இந்த கரும்பு சக்கையை நம்ம சொல்லலாங்க. கரும்பு சக்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கனிமங்களும் இருக்குங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா மண்ணில் ஊட்டச்சத்தை அதிகரித்து செடி வந்து நல்லா குஷியாக வளர்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது உதவுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மண்ணோட தரத்தை மேம்படுத்துவதற்கு இது பயன்படுதுங்க. எப்படி அப்படின்னா இதோட சக்கையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்ணில் கலந்து போட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குல்ல, தண்ணி ஊற்றும் போது என்ன பண்ணும் அப்படின்னா அதை உறிஞ்சி வச்சுப்போம். இப்போ கோகோபீட் என்ன வேலை செய்யுதோ அந்த வேலையை இது செய்யும். அப்போ நம்ம கோகோபீட்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக கூட நம்ம இதை பயன்படுத்த ஆரம்பிக்கலாங்க. நல்ல சத்து உள்ளது. நீங்கள் கோகோபீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த சத்துமே கிடையாது. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சத்து இருக்குது. அப்போ கோகோபீட்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக கூட நம்ம இதை பயன்படுத்தலாங்க.
அதுக்கப்புறம் இந்த கரும்பு சக்கையை நல்லா மக்க வச்சு உரமாக கூட பயன்படுத்தலாம், எரிச்சி சாம்பலாக கூட பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் மாட்டுக்கு தீவனமாக கூட இதை கொடுக்கலாங்க. அதுக்கப்புறம் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இயற்கையாகவே சில அமிலங்கள்லாம் இருக்குங்க. அந்த அமிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூஞ்சை வராமல் தடுக்குது. அப்போ வந்து நம்மள செடிகளுக்கு பாதுகாப்பாகவும் இது அமையுதுங்க. அதுக்கு அடுத்தது மிகவும் முக்கியமானது, இதை நம்ம மண்ணில் சேர்க்கும் போது மண்ணில் மண்புழுக்கள்லாம் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த மண்புழுக்களுக்கு இது உணவாக அமையுதுங்க. அது நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு ஹெல்த்தியான மண்புழு உரமாக நம்மளுக்கு மாற்றி கொடுக்கும். இதை எப்படி நம்ம மண்ணில் சேர்க்கலாம் அப்படின்னா, இப்போ நல்லா காஞ்ச வச்ச கரும்பு சக்கையை எடுத்து ஒரு குச்சியை வச்சு தட்டணும் அப்படின்னா அடியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூளாக இறங்கிடுங்க. அந்த தூளை ஒரு டப்பாவோ ரெண்டு டப்பாவோ எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு எவ்வளோ சேகருதோ அதை எடுத்து நம்ம மண்கலவையில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நார்மலாக நம்ம எல்லா வீடியோவிலும் சொல்லியிருப்போம் மண்கலவை எப்படி தயார் பண்ணுறதுன்னு. அது கூட எக்ஸ்ட்ரா, அதாவது கோகோ பீட்டை ஒரு பங்கு கம்மி பண்ணிவிட்டு இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா காய வச்ச கரும்பு சக்கையோட தூளை சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? இதை மாதிரி காய வச்சு தான் பயன்படுத்தணும், பச்சையாக பயன்படுத்தக்கூடாது. அதாவது அரைச்ச உடனே அதை எடுத்து வந்து பயன்படுத்தக்கூடாது. இது மாதிரி வெயில் இப்போ நல்ல சீசனுங்க. இந்த வெயிலில் நீங்கள் காய வச்சிங்கன்னா அருமையாக காஞ்சி நம்மளுக்கு ரெடி ஆகிடும். கரெக்டான சீசன் இது. நீங்கள் எடுத்துகிட்டு வந்து காய வச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் மண் கலவை போடுறீங்களோ அதில் இதை மாதிரி சேர்த்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கரும்பு சக்கையை வந்து இன்னும் ரெண்டு வழியில் கூட நம்ம பயன்படுத்தலாங்க. இப்போ முதல் வழி டைரெக்டாக மண்ணிலே கலந்துட்டோம்.
அடுத்த வழியும் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே ஒரு பாட்டை தாங்க நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த பாட்டுக்கு இதை மாதிரி கிளாத்தை யூஸ் பண்ண போகிறோம். இது ஜியோ ஃபேப்ரிக் கிளாத்து. இதை கட் பண்ணி நம்ம அடியில் வந்து ஓட்டை இருக்கும்ல அந்த பாட்டுக்கு, அந்த ஓட்டை இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி பாட்டுக்கு அடியில் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அது இதுலேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர் ஆகிட்டு மண் கரையாமல் வரும். இப்போ இதை மாதிரி நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். இதை மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எல்லா பாட்டுக்கும் போட்டுட்டு நம்ம மண் கலவையை அடியில் நம்ம போட்டுக்கலாங்க.
இந்த கரும்பு சக்கையை நல்லா காய வச்சு பயன்படுத்துங்க, இல்லைன்னா ஸ்மெல் வரும். இப்போ பாட்டில் வந்து அடியில் ஜியோ ஃபேப்ரிக் கிளாத் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இதை மாதிரி மண் சேர்த்துக்கிறோங்க. இப்போ வந்து பெருசாக இருக்கும்ல, இப்போ அடியில் வந்து தூளை எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ பெருசாக இதை மாதிரி இருக்கும்ல, சக்கையாக இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு இன்ச்சு அளவுக்கு இதை மாதிரி நல்லா அந்த கரும்பு சக்கையை போட்டுட்டு திரும்பவும் அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்ணை போட்டு இதில் நிரப்பணுங்க. இப்படி நிரப்பும் போது லேயர் பை லேயராக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சத்துக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். மண்லேயும் நம்ம தூளாக சேர்த்துருக்கோம். அதுக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு சக்கை போட்டிருக்கோம். அதுக்கு மேலே மண்ணை போட்டு நிரப்பி நம்ம செடி வைக்க ஆரம்பிக்கலாங்க. இப்போ அடுத்தது இப்போ நம்ம மண் கலவையில் சேர்த்தோம், மண்ணுக்கு மேலே ஒரு லேயர் ஒரு இன்ச் அளவுக்கு போட்டோம். அடுத்தது மூணாவது வந்து மூடாக்குங்க. இப்போ நம்ம மண் கலவை தயார் பண்ணதுக்கப்புறம் இந்த வெயிலில் வந்து நல்லா காஞ்சிரும்ல மண். அப்படி காயாமல் இதை மாதிரி கரும்பு சக்கையை காய வச்சு அதவே நம்ம ஒரு மூடாக்கு மாரியும் பயன்படுத்தலாம். இது அடுத்தது மூணு வழியில் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இந்த மூணு வழிகள்லையுமே நம்ம இந்த கரும்பு சக்கையை பயன்படுத்தும் போது ஒரு பட்டத்துக்கு இல்லை, நீங்கள் ரெண்டு பட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் சத்துக்கள் நிறையவே இருக்கும். அது அடுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே எடுத்துகிட்டு மறுபடியும் கீரை போட போகிறீங்கன்னா தாராளமாக கீரைலாம் போட்டு அது ஒரு அறுவடையாக அள்ளுலாங்க. இதை மாதிரி கரும்பு சக்கையை மூணு விதமாக நம்ம பயன்படுத்தலாங்க.
இவங்களுக்கு ஒரு ரெண்டு ஃப்ளோரில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா காய்கறியும் அதுக்கப்புறம் பழங்கள் போடவும், கீழே வந்து ஃபுல்லாகவே பூக்களுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை பூக்கு சூப்பராக ஒரு செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். அவங்க ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாங்க. எல்லா செடியும் பிடுங்கிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் க்ரோ பேக்கில் செட் பண்ணி அதுக்கு ஒரு பந்தல் மாதிரி அமைச்சு கொடுத்துட்டோம். இவங்களால் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லிகை பூவை அழகாக பறிச்சிக்க முடியும். வெயில் இருக்கிறதுனால செம்மையாக பூக்கும். இதை மாதிரி நிறைய பேருக்கு நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பூக்கள், அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு பழமரங்கள் இருந்துச்சு, அதையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன், இப்போ வந்து நம்ம செட் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பாட்டெல்லாம் அப்படியே விட்டுறாதீங்க. எப்போதுமே டெய்லி தண்ணி கொடுப்பீங்கள்ல, இப்போ பாட்டில் வந்து மண் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி டெய்லி வந்து தண்ணி கொடுத்துருங்க. அது முக்கியமாக பண்ணணும். ஏன்னா ஏன்னா நம்ம ஆடி பட்டத்துக்கு தான் விதை போட போகிறோம். அது வரைக்கும் வந்து தண்ணி தெளிச்சிக்கிட்டே வந்தோம்னா அதில் நுண்ணுயிர்கள் நல்லா பெருக்க முடியுங்க. கீழே வந்து எல்லா செடியும் அழகாக நீட்டாக எல்லாத்தையும் தூக்கி ஸ்டாண்டில் வச்சு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டோம். இப்படி இருக்கும்போது அவங்களால ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். ஒரு ஓசை வச்சு தண்ணி அடித்து கூட நம்ம க்ளீன் பண்ணி விட்டுடலாம். இங்கே பார்த்திங்கன்னா நிறையா அந்த செம்பருத்தி, அதுக்கப்புறம் சேஞ்சிங் ரோஸு. நீங்கள் பச்சை கலர் ரோஸ் பார்த்துருக்கீங்களா? அந்த பச்சை கலர் ரோஸும் இவங்க வச்சுருக்காங்க, அதையும் நான் காட்டுறேன். இப்போ வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ லேயர் ஸ்டாண்டு பண்ணி குட்டி குட்டி பாட்டெல்லாம் அழகாக அதில் அரேஞ்ச் பண்ணியாச்சு.
இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற செடி ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த மாதிரி ஸ்டாண்டில் நம்ம வச்சிட்டோம்னாலே அடியில் வந்து இப்போ இந்த வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா பாம்புலாம் வருதுங்கிறாங்க. அந்த பாம்புலாம் கூட உங்களுக்கு வராதுங்க. இப்போ பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலர் ரோஸுங்க. நான் சொல்லியிருந்தேன்ல, இது வந்து பச்சை கலரில் பூ பூக்கக்கூடிய ஒரு ரோஸ். இவங்கள்ட்ட கொடி சம்மங்கி கூட இருக்குது, செம்மையாக பூ பூத்துருக்கு. அதை கூட நான் ஒரு குச்சி வச்சு கட்டி கொடுத்துருக்கேன் இவங்களுக்கு. பாம்புன்னு சொல்லும் போது ஞாபகம் வந்துச்சுங்க. சில பேர் திடீர்னு கால் பண்ணாங்க, எங்கள் வீட்டுக்கு பாம்பு வந்துருச்சுங்க, இம்மிடியேட்டாக ஸ்டாண்டு வேணும், நாலு ஸ்டாண்டு கொடுங்க அப்படின்ட்டு இம்மிடியேட்டாக கேட்டாங்க. ஸோ அதை மாதிரி பூச்சிகள்லாம் வந்து அடியில் அந்த ஈரத்துக்கு தங்காமல் இருக்க இதை மாதிரி ஸ்டாண்டு கூட நம்ம வச்சு பயன்படுத்தலாம். இதை மாதிரி ஸ்டாண்டு க்ரோ பேக்லாம் வேணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கார்டன் செட்டப்பும் அமைச்சு கொடுக்கணுன்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரிக்குயர்மெண்ட் இருக்குது. அதனால் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.
இங்கே பார்த்தீங்களா கொடி சம்மங்கி. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே, அதாவது வீட்டுக்கு அடியிலேருந்து மேலே ஏறி வருது. மண்ணில் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு ஹெல்த்தியாக நல்லாவே குஷியாக வளர்ந்து மேலே வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே கீழே தொங்கி கிடந்துச்சு. சரி, அதை ஒரு குச்சி வச்சு கட்டி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு குச்சி வச்சு கட்டி கொடுத்தாச்சு. எவ்வளோ பூக்கள் பாருங்களேன், அழகாக பூத்துருக்கு. நல்ல ஸ்மெல் வரும் உங்களுக்கு. இது கொடி சம்மங்கிங்க. கீழேருந்து மேலே மாடி, அதாவது மூணாவது ஃப்ளோருக்கு வந்து ஏறி வந்திருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல.
அவ்வளோதாங்க, கீழ்கட்டளையில் ப்ராஜெக்ட் முடிச்சாச்சு. இதை மாதிரி உங்களுக்கும் கார்டன் செட்டப் பண்ணணுன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.